அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும், எந்த மாதிரியான பிரச்சனைக்கு எந்த நாள்ல எந்த நேரத்துல நீங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும், அதே மாதிரி உங்க வேண்டுதல்கள் நிறைவேற உங்க கோரிக்கைகள் நிறைவேற நீங்க எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவராக இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், பெட்டரான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு உள்ள கோவில் எது அப்படின்னு பார்க்க போறோம். துலாம் ராசியில வரும் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பொதுவா நிறைய ஏக்கங்கள் இருக்கும், நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. பொதுவா துலாம் ராசி அப்படின்னாலே கொஞ்சம் கோபம் நிறைய இருக்கும், மனசுல நிறைய விஷயங்களை போட்டு புதைக்கக்கூடிய கேரக்டர் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க கிட்ட சில விஷயங்கள் கன்வெர்ட் பண்ண யோசிப்பாங்க. பழகுனவங்க நிறைய துலாம் ராசிக்காரர்களை ஏமாத்திருப்பாங்க. துலாம் ராசிகளை இருக்கிறவங்க இரண்டு புறமும் திரும்பி செல்வாங்க. அதாவது இரண்டு சைடுமே மத்தளம் மாறி அடி வாங்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. அந்த அளவுக்கு வில் பவரும் இருக்கு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வந்திருப்பீங்க. துலாம் ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பெஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருத்தணி கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பெஸ்டாக அமையும். திருத்தணி கோவில்ல அப்படி என்ன இருக்கிறது, துலாம் ராசிக்காரர்களுக்கு திருத்தணிக்கும் என்ன சம்பந்தம், இந்த துலாம் ராசி அன்பர்கள் எந்த நேரத்துல திருத்தணி கோவிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்றத பார்க்கலாம். திருத்தணி அப்படின்னாலே முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் தன்னுடைய மனதார நீங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வேணுனீங்கன்னா முருகன் உங்க முன்னாடி நிப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வல்லமை முருகன் கிட்ட இருக்குது. தன்னுடைய பக்தர்கள் எவ்வளவு பெரிய தவறுகள் செஞ்சிருந்தாலும் சரி, அவனுடைய மனதுல ஒரு நிமிடம் கடவுளை நினைக்கணும் அப்படின்னு தோண்டிட்டா முருகன் முன்னாடி வந்து நிப்பாராம். அது சுவாதி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, விசாக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, நீங்க மனசளவுல எந்த அளவுல நீங்க நினைச்சாலும் சரி எல்லாத்தையும் நகர்த்தி வச்சுட்டு மனசார நீங்க முருகப்பெருமானை நினைச்சு கண்டிப்பாக நீங்க திருத்தணி போனீங்க அப்படின்னா உங்களுடைய எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருத்தணி எப்படி போகணும், எப்ப போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருத்தணி அப்படின்றது சென்னையில இருந்து ரொம்ப ஷார்ட். திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்து நீங்க எப்ப போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, குறிப்பா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப விசேஷம். சுவாதி நட்சத்திரத்துல உள்ளவர்கள் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும். அதே சில சில பேருக்கு சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மாலை நேரத்துல நைட் டைம்லயும் நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா இரவு நேரத்துல திருத்தணிக்கு நீங்க போயிட்டு வாங்க, அது ரொம்ப பெஸ்ட் உங்களுக்கு. விசாகா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம்காரர்களும் செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல நீங்க போயிட்டு வரலாம். மாலை நேரத்திலும் நீங்க போயிட்டு வரலாம். ஜென்ரலாவே கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப பிரச்சனை இருக்கு அப்படின்னா யமகண்டத்துல நீங்க போயிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமை தினங்களிலும் போயிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமை தினங்கள்ல போக முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல யமகண்ட நேரத்துல நீங்க போயிட்டு வரலாம். பிசினஸ்ல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா குருஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை தினங்கள்ல நீங்க போய் பார்த்துட்டு வரலாம். தேவையில்லாத ஏதாவது சண்டை போடுறாங்க அப்படின்னா ராகு கால நேரத்துல நீங்க போயிட்டு முருக பெருமானை பார்த்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில அடுத்து பதவி உயர்வு வேணும், அப்படி ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை நேரத்துல ஆறு மணிக்கு சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க போயிட்டு வரலாம். மனசுக்கு பிடிச்ச பெண்ணை காதலிக்கணும் அப்படின்னா மனசு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும், வாழ்க்கை துணை வேணும் அப்படின்னா ஹஸ்பண்ட் உங்க பேச்சை கேட்கணுமா, இல்லைன்னா உங்க மனைவி உங்களுடைய பேச்சை கேட்கணுமா? மாலை நேரத்துல எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோர நேரத்துல நீங்க போயிட்டு வாங்க திருத்தணிக்கு. நினைச்சதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். துலாம் ராசிக்கு மட்டும் இது பொருந்தும். துலாம் ராசி அன்பர்கள் இதை செஞ்சு பாருங்க. நீங்க நினைக்காத அளவுக்கு நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கும். உங்க மனமகிழ்ச்சி அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும். திருத்தணி சென்று வருவது மட்டும் முக்கியமல்ல, இந்த கோவிலுக்கு போயிட்டு வருவது தானம் கொடுங்க. அந்த கோவில்ல ஒரு பத்து நிமிஷம் உக்காஞ்சிட்டு வாங்க. மனதார உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கணும், என்னென்ன விஷயங்கள் கிடைக்கணும், அதையெல்லாம் முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க. முருகன் நீங்க வீடு சேர்றதுக்குள்ள நல்ல செய்தியை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பார். கண்டிப்பா துலாம் ராசிக்கு இதை விட ஒரு பெஸ்ட் கோவில் இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி மத்தவங்களுக்கும் இதை பகிருங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.